அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது தென்னை மரம் அண்ட் பனை மரம் ஏறுவதற்கு ஈஸியாக யூஸ் பண்ணக்கூடிய ஒரு கருவி பற்றி. இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இந்த ஒரு Set இல் வந்து ரெண்டு ஸ்டாண்ட் இருக்கும், ஓகேங்களா? இதில் ஷார்ட் ஹேண்டில் இருக்கிற ஸ்டாண்ட் வந்து உங்களுக்கு ரைட் சைடு லெக்குக்கு ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி லாங் ஹேண்டில், கொஞ்சம் ஹேண்டில் நீளமாக இருக்கிறது உங்களோட லெஃப்ட் சைடுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. மீன்ஸ் நீங்கள் வந்து ஷார்ட் ஹேண்டிலை வந்து கொஞ்சம் மேலே ப்ளேஸ் பண்ணிக்கணும், லாங் ஹேண்டிலை வந்து கொஞ்சம் கீழே ப்ளேஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் வந்து நீங்கள் கீழே கை பிடிக்கிறதுக்கு உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நீங்கள் வீடியோவில் பார்க்குறீங்கல்ல, இது மாதிரி தான் இதோட அசம்பிளி இருக்கும். அந்த ரோப்பை வந்து மரத்தை சுற்றி போட்டுக்கணும். இப்படி மரத்தை சுற்றி நம்ம தென்னை மரத்தில் இந்த ரோப் போடுறதுனால மரத்தை டேமேஜ் பண்ணுவோம் அப்படிங்கிற பயம் வந்து தேவையில்லை. மரத்தை வந்து அது டேமேஜ்லாம் பண்ணாது. இந்த வீடியோவில் இருக்கிற மாதிரி ரோப்பை வந்து மரத்தை சுற்றி எடுத்து ஒரு நாட் மாதிரி போட்டு அங்கே சின்ன நாப் இருக்கும், ஓகேங்களா? அதில் விட்டு கீழே லாக் பண்ணிடணும். இந்த லாக் வந்து உங்களுக்கு ரிலீஸ்லாம் ஆகாது, நீங்கள் தைரியமாக ஏறலாம். இப்போ அவங்க வந்து ஃபர்ஸ்ட் லாங் ஹேண்டில் வந்து ப்ளேஸ் பண்ணியிருக்காங்க. ஷார்ட் ஹேண்டில் வந்து அதுக்கு கொஞ்சம் மேலே ப்ளேஸ் பண்ணிக்கணும். Because நீங்கள் வந்து லாங் ஹேண்டில்ங்கிறது கீழே ப்ளேஸ் பண்ணியிருக்கனால உங்களுக்கு பிடிக்கிறதுக்கும் வந்து ஈஸியாக இருக்கும். இந்த டூல் வந்து நீங்கள் இப்போ சப்போஸ் மழை ரெய்னி சீசனாக இருக்குது, மரம்லாம் வந்து ஈரமாக இருக்குது, அந்த ஸ்டேஜ்லேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து கீழே ஸ்லிப் ஆகுது அந்த மாதிரிலாம் எதுவும் ஆகாது. ஏன்ஷியன்ட் டைமில் அவங்க யூஸ் பண்ணியிருப்பாங்கல்ல, அவங்களோட நம்மளோட லோடுக்கு வந்து அங்கே வந்து அந்த கிரிப் இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி இந்த இதில் நீங்கள் வந்து ஸ்லிப் ஆகிடுமா, இல்லை அந்த மாதிரி நம்ம வெயிட்க்கு வந்து அது ஸ்டே ஸ்டேபிளாக இருக்காதா, அந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த ஒரு பயமும் தேவையில்லை. நல்ல ஸ்ட்ரென்த்தாகவே இருக்கும். இப்போ இவங்க ஏறுறாங்கல்ல, இவங்களோட வெயிட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு எயிட்டி ஃபைவ் கேஜிஸ், அவங்க வந்து தாராளமாக ஏறுறாங்க. இதே மாதிரி இப்போது மேக்ஸிமம் வந்து நூறு கிலோவுக்கு மேலே மேலே இருக்கிறவங்க ஏறுறதுக்கு வந்து விருப்பப்படவும் மாட்டாங்க. அப்படி சப்போஸ் நூறு கிலோ இருக்கிறீங்க அப்படின்னாலும் தாராளமாக ஏறிக்கலாம், எந்த ஒரு ஃபெயிலியருமே வந்து வராது. இந்த டூலோட மெக்கானிசம்னு பார்த்தீங்கன்னா, ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் தூக்கும்போது அந்த ரோப் வந்து உங்களுக்கு விரியும். அப்போ நீங்கள் மேலே ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சு மிதிச்சிங்கன்னா ரோப் டைட் ஆகிக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு ஹேண்டிலுக்கும் அடுத்தடுத்த ஸ்டெப் மாதிரி, இப்போ ஜஸ்ட் ஒரு லேடரில் ஏறுற மாதிரி மேலே கால் தூக்கி வச்சு ஏறிட்டு போயிட்டே இருக்கலாம். இதனால் உங்களுக்கு எந்த ஒரு டிஃபிகல்ட்டிஸும் இருக்காது. அது போக நீங்கள் கீழே விழுந்துருவோமா அப்படிங்கிற மாதிரி ஒரு பயமும் இருக்காது. நீங்கள் அது ஏறும்போது பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த கம்ஃபர்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறது. நீங்கள் அதுலேருந்து நீங்களாக குதிக்கணும் அப்படின்னு நினச்சா மட்டும்தான் குதிக்க முடியும். மற்றபடி வந்து இது வந்து ஈஸியாகவும் நீங்கள் ஏறிக்கலாம். டைமும் உங்களுக்கு அவ்வளோலாம் கன்சியூம் பண்ணாது. இப்போ வீட்டில் ஒரு ரெண்டு மரம் இல்லை நாலு மரம் இருக்குது, வெளியே ஆள் கூப்பிட்டா வர மாட்டுறாங்க அப்படிங்கிறவங்க வந்து தாராளமாக இதை வாங்கிக்கலாம். அது போகவும் இப்போ நிறைய மரம் வச்சுருக்கிறவங்க வந்துட்டு இப்போ ஒரு நாலஞ்சு ஆள் போட்டிங்க அப்படின்னா நீங்கள் இப்போ இளநீர் வெட்டணுமா, இல்லைன்னா மேலே வந்து ஏதாவது பெஸ்டிசைடு இது யூஸ் பண்ணுமா, அந்த மாதிரி பட்சத்தில் வந்து ஏதாவது ஹெர்பிசைடோ இல்லை பெஸ்டிசைடோ ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு அந்த மாதிரி எல்லா பர்பஸ்க்குமே வந்துட்டு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம்.
இனி வர ஜென்ரேஷனில் இப்போ பார்த்தீங்கன்னா மரம் ஏறுறவங்களே வந்து இந்த மரம் இந்த டூல் வந்து யூ வாங்கி யூஸ் பண்ணுறாங்க. Because உங்களுக்கு நார்மலாக ஏறும்போது நமக்கு ஃபிசிக்கலாகவும் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் இது வந்து ஃபிசிக்கலாகவும் உங்களுக்கு வந்து எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. அதோட டீட்டெயில்ஸ் எல்லாமே ப்ரொவைட் பண்ணுறேன், ஓகேங்களா? அப்படி நீங்கள் இல்லை நீங்கள் மரத்தை மட்டையை பிடிச்சி மேலே ஏறி அங்கேருந்து ஒர்க் பண்ணணும் அப்படின்னாலும் தாராளமாக நீங்கள் மேலே இருந்து ஏறிக்கலாம். அந்த சைடில் ஒரு லாக்கிங் ஸ்க்ரூ இருக்கும், அதை டைட் பண்ணிட்டீங்கன்னா இந்த மெஷின் வந்து கீழே இறங்கும். சப்போஸ் உங்களுக்கு மரத்தை சுற்றி வரணும்னாலும் இந்த மெஷின் யூஸ் பண்ணி இப்போ எப்படி ஸ்ட்ரைட்டாக கீழே வச்சிங்களோ அதே மாதிரி சைடு வச்சிங்கன்னா த்ரீ சிக்ஸ்டி டிகிரி அந்த மரத்தை சுற்றி வந்து வந்துக்கலாம். இந்த மரத்தில் அதே மாதிரி கீழே இறங்குறதும் சேம் தான். இப்போ நீங்கள் எப்படி மேலே ஏறும்போது மே காலை தூக்கும்போது ரோப் லூஸ் ஆகுது, அது மேலே வச்சு மிதிக்கும் போது டைட் ஆயிக்குது. அதே மாதிரி ஒரு ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்கிறீங்க. ஸோ அதே இது வந்து இப்போ மேலே எடுத்து வச்ச ஸ்டெப்பை வந்து இப்போ கீழே இறங்கும்போது கீழே ஒரு ஸ்டெப் கீழே வைப்பீங்க. ஸோ அதே மாதிரி எடுத்து வைக்கும்போது உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ சப்போஸ் நீங்கள் இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் வந்து மரம் ஏறுறேன் அப்படின்னா நீங்கள் ஒரு பாதி மரம் ஒரு டூ டு த்ரீ டைம்ஸ் வந்து ஒரு பாதி மரம் ஏறி இறங்கி பழகிட்டிங்கன்னா உங்களுக்கே ஈஸி ஆகிடும். ஃபர்ஸ்ட் டைம் ஏறும்போது கொஞ்சம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் ஆற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த டைம்லாம் நீங்கள் வைக்கும்போது உங்களுக்கே ஈஸி ஆகிடும். அடுத்தடுத்து வந்து அதை விட ஃபாஸ்ட்டாகவே நீங்கள் வந்து ஏறி இறங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த மெஷின் வாங்கணும்னா அதில் கொடுத்துருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். எல்லா டீட்டெயில்ஸும் வந்து ஃபர்னிஷ் பண்ணுவோம். நீங்கள் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தாலும் நீங்கள் அதில் வந்து கேட்டுக்கலாம். இந்த